இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் காதலிக்க மறுப்பதால் 21 குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கு. அது பெரியவர் வரை சிறியவர் வரை காதலிக்க மறுத்ததால் கொலை செய்யப்பட்டிருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் இளைஞர்கள்னால, எல்லா இளைஞர்களையும் சொல்லல. பாடசாலையிலே காதலுக்காக படிச்சு பயிற்சி பெற்று வரக்கூடிய இளைஞர்களை நான் சொல்றேன். ஒரு கொலை நடந்துருச்சுன்னா அவங்க பெத்தவங்களை எஃப்ஐஆர்ல சேர்க்கணும், அவங்களை குண்டாஸ் போடணும், அவங்க வாழ்க்கையை அழிக்கணும்னு திட்டம் தீட்டி வேலை பார்க்கறதுல இந்த ஊடக வேசி ஊடகம். அந்த வேசி ஊடகம் இது வரைக்கும் இதை எதை பத்தியும் பேசல. திமுகவின் கைக்கூலியாக இருக்கக்கூடிய வேசி ஊடகங்களை சொல்றேன். பாலிமர் சேனல் மட்டும்தான் இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்துச்சு. வேற எந்த சேனலும் இதை கொண்டு வரல. எந்த சேனல்லையும் டிபேட் நடத்தல. ஆணவ கொலைக்கு நீங்க டிபேட் நடத்துறவங்களே இந்த கொலைக்கு என்ன பேர் வைப்பீங்க நீங்க? இந்த பெண் பிள்ளைகளை கொலை செய்யறவனுக்கு பேர் என்னடா வைப்பீங்க நீங்க? கேக்குறேன், என்னடா வைப்பீங்க? இத்தனை குழந்தைகளை கொலை செய்யறானே, இதுக்கு பேர் என்னடா? இந்த பிள்ளைக்கு சாவுக்கு என்னடா காரணம்? காதலிக்க மறுத்ததுனால. தமிழ்நாட்டில் எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த டார்ச்சர் இருக்கு, ஒரு சில நாடக காதல் கூட்டத்தால். ஆனா திரைப்படம் என்ற பேர்ல ரெண்டு பேர் படம் எடுக்கிறான் பாரு, ரெண்டு நாய்ங்க படம் எடுக்குது பாரு, அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க கூடாது. இந்த ரெண்டு நாய்ங்க பண்ற வேலைனாலதான் ரஞ்சித், இந்த Mari Selvaraj, இந்த திருமுருகன் காந்தி, இந்த தோளான் துருக்கான் தொண்டான் இவெல்லாம் எங்கடா போனீங்க? இதே ஒரே சமூகத்தை சேர்ந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவனை கொலை பண்றான், அதுக்கும் பொத்திக்கிறீங்க வாய. ஒரே சமூகத்தை சேர்ந்த பட்டியலினத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்றாங்க, அங்கேயும் கொலை நடக்குது, அதையும் பொத்திட்டு வேடிக்கை பாக்குறீங்க. மாற்று சமுதாயத்துல யாராவது, குறிப்பாக பல்வேறு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கொலை செய்யப்பட்டா பொத்திக்கிறீங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துல கொலை செய்யப்பட்டா ஆடுறீங்க. தமிழ்நாடே தலைவிரிச்சு ஆடுது. அதுல யூடியூப்காரன் வந்துடுறான், டிவிக்காரன் வந்துடுறான், புரட்சியாளர் வந்துடுறான், எல்லா தலைவரும் போய் வட்டமிடுறீங்க. நான் கொலையை நியாயப்படுத்தி பேசல, எந்த கொலையை நியாயப்படுத்தி, எந்த கொலையும் ஒரு உயிரை கொல்ற அதிகாரம் எவனுக்கும் கிடையாது.